ஹலோ யூடியூப் நண்பர்களே, welcome back to Kalavathi tips channel. So மழை காலத்தில் நம்ம மளிகை பொருட்களை பாதுகாக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வச்சா கூட அதில் வந்து வண்டு, புழு, பூச்சிகள், இந்த பூஞ்சைகள்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்மார்ட்டான பத்து வழிகளை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம மளிகை பொருட்களெல்லாம் வந்து வண்டுகள் வராமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மழை காலத்தில் நம்ம எப்போவுமே மளிகை பொருட்களை ஸ்டோர் பண்ணக்கூடிய டப்பாக்கள் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஏர் டைட்டான பாக்ஸாக இருக்கணும். அதில் வைக்கிறதோடு இல்லாமல் நீங்கள் புழு பூச்சிக்கள்லாம் வராமல் இருக்க அதில் கொஞ்சமாக வந்து வேப்பிலை அல்லது துளசி இதை நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லை வசம்பு கூட கொஞ்சமாக இடிச்சிட்டு ஒரு துணியில் கட்டி நீங்கள் அதை போட்டு வச்சிங்கன்னா வரு இந்த அரிசிகள், மளிகை பொருட்களெல்லாம் வந்து இந்த தானிய வகைகளெல்லாம் வந்து வண்டு புழுக்கள்லாம் வராமல் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மளிகை பொருட்களெல்லாம் வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமான இடமா, ஈரப்பதம் படாத இடமா. சில இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மழை டைமில் வந்து செவர் ஓரங்களில் ஈரப்பதமாக இருக்கும். அந்த இடத்த தவிர்த்துட்டு நீங்கள் ஈரப்பதம் இல்லாத இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணலாம். மழை காலத்தில் நம்ம வாங்கக்கூடிய இந்த தானிய வகைகள், பருப்பு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரத்துலேயே வந்து பூசானம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஒரு ஒரு வெள்ளை வெள்ளையே வந்து கட்டிகள் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நீங்கள் என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வெயில் அடிக்கிற டைமில் நீங்கள் அதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து மழை அதிகமாக பெய்கிறப்ப அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பருப்பு வகைகளை லைட்டாக போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா அது சூடு ஏறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இந்த மாதிரி டை ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை நாள் ஆனால் கூட மழை காலம் வந்தால் கூட நமக்கு பிரச்சனையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கி வைக்கக்கூடிய மளிகை பொருட்களை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ணலாம். வண்டு புழு பூச்சிகளும் வராது. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மழை காலத்தில் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடிய பொருட்கள், பழங்கள், காய்கறிகள், இந்த கீரை வகைகள்லாம் நம்ம வந்து அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ரொம்ப ஸ்பேஸ் விடாமல் ரொம்ப நெருக்கமாக இந்த காய்கறிகள், பழங்கள்லாம் வைக்கும்போது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஈரப்பதமாக இருக்கும். இந்த கிளைமேட்டில் ரொம்ப ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரத்துலேயே வந்து அதெல்லாம் வந்து அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நீங்கள் வந்து நல்லா கேப் விட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் இடைவெளி விட்டு அழுத்தம் கொடுக்காம நீங்கள் வைக்கலாம். ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சமாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸ், இந்த நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளெல்லாம் போடக்கூடிய பாக்ஸ்கள், வெஜிடபிள்ஸ்லாம் போடக்கூடிய பாக்ஸில் முடிஞ்ச வரைக்கும் ஹோல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போல்லாம் அதுக்கான ப்ராடக்ட்லாம் நிறைய ஆன்லைன்லேயே அவைலபிள் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வீட்டில் வாங்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும், ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் இருக்கும். அதனோட பேக் சைடில் நீங்கள் ஒரு கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பேக் சைடில் ஹோல் போட்டுடுங்க, பேக் சைட்லேயும் சைட்லேயும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாக யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது கொத்தமல்லி இலைகள், க கருவேப்பிலை, காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த பச்சை மிளகாயெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் கவரில் என்ன தான் போட்டு பக்குவமாக அரேஞ்ச் பண்ணி வச்சா கூட அப்படியே ஈரப்பதமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம ஆர்கனைசர் கடையில் வாங்க வேண்டியதில்லை.
ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் கவரில் வைக்கிறதுனா கூட கவரில் வந்து ஹோல் போட்டுக்கலாம். ஸோ நம்ம கவரில் ஹோல் போட்டு இந்த காய்கறி பழங்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த பாக்ஸில் ஹோல் போட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய use and throw box, ice cream பாக்ஸ்லாம் இந்த மாதிரி ஹோல் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாயெல்லாம் இந்த மழை டைமில் ரொம்ப ஈரப்பதமாகும். ஸோ அந்த மாதிரி ஈரப்பதமாகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக டுவெண்ட்டி டேஸ் வரையும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் குக்கிங் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், பல யூஸ்ஃபுல்லான பூஜை டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம மற்ற பொருட்களை கூட ஓரளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாவு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா தானியங்கள் எல்லாம் சீக்கிரத்துலேயே வந்து வண்டு புழுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அரிசி, அந்த பருப்பு தானிய வகைகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் கம்மியாகவே வாங்கிக்கோங்க. பதினஞ்சு நாளைக்கு மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் வாங்கிட்டிங்கன்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். இந்த வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஊறுகாய், ஸோ கடையில் வாங்குறது மோஸ்ட்லி வந்து கெட்டு போகாது. வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஊறுகாவாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லை பீங்கான் பாட்டில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. யூஸ் பண்ணும்போது அந்த அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பூனை வந்து நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளுக்கு வந்து கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலங்களில் எறும்பு தொல்லையும் நமக்கு பெரும் சவாலாக இருக்கும். சக்கரை டப்பாவை சுற்றி எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதை க்ளீன் பண்ணுறதே நமக்கு ஒரு பெரிய டாஸ்க் ஆகிடும். ஸோ அதுக்காக ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சக்கரை டப்பாக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போட்டு வைங்க. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த சக்கரை டப்பாவை சுற்றி ஒரு துணியில் வினிகரை கொஞ்சமாக தொட்டுட்டு தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து சக்கரை பாக்ஸை வச்சிங்கன்னா எறும்பு தொல்லைகள்லாம் இருக்காது. நீங்கள் தக்காளியெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போவே அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லது கிடையாது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது. அதுக்கு பதில் நீங்கள் தக்காளி வாங்கினதுக்கப்புறம் அதை நல்லா ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டோ இல்லை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அது மேலே அந்த நுனி பகுதியில் லைட்டாக எண்ணெய், ஆயில், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இல்லைனா கோகோனட் ஆயிலை லைட்டாக நீங்கள் மேலே அந்த நுனியில் மட்டும் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணலாம். வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை டைம்லேயே ரொம்ப ஈரப்பதமாகறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம கிச்சனில் வந்து காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய கழிவுகளை உடனே வந்து டஸ்ட்பினில் சேர்த்துருங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்ம கிச்சனும் நீட்டாக இருக்கும், மெயின்டைன் பண்ணலாம். இதோட இன்னும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு பவுலில் ஒரு சின்ன துண்டு அளவு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை பூங்கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த இதில் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை நீங்கள் ஒரு காட்டனில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு நீங்கள் கிச்சன் கபோர்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்திங்கன்னா பூச்சிகள், கரப்பான் பூச்சிகள், வண்டு இந்த மாதிரி பூச்சிகள் தொந்தரவுகளும் வராது, எறும்பு தொல்லைகளும் இருக்காது, பல்லி தொந்தரவுகளும் இருக்காது. இதே லிக்விடை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மரக்கதவுகளெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது சின்ன சின்ன இந்த கரப்பான் பூச்சிக்கு தொல்லைகள்லாம் இருக்காது. ஸோ ரொம்பவே சூப்பராக நம்ம நீட்டாக வந்து கிச்சனை மெயின்டைன் பண்ண இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்துலேயும் கிச்சனை நல்லா நம்ம நீட்டாகவும் நல்லா இந்த எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் சூப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம இந்த காய்கறியோட கழிவுகளெல்லாம் உடனே வந்து டஸ்ட்பினில் சேர்த்துருங்க. ஸோ கிச்சனும் நீட்டாக இருக்கும், பூச்சிகளும் வராமல் நம்ம மெயின்டைன் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ மழை காலத்தில் இந்த மாதிரியான ஸ்மார்ட்டான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் கிச்சனும் நீட்டாக இருக்கும். நம்ம கிச்சனில் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மளிகை பொருட்களையும் சூப்பராக நம்ம பராமரிக்கலாம். ரொம்ப இந்த மழை காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்து அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.